இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு நினைச்சு கோயில்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. பட் அது கிடையாது. கோயில் வந்து நிர்வாகம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கோயில்ல வந்து சாப்பாடு போடக்கூடாது, ஸோ வந்து தேவாலயம் போடக்கூடாதுன்ட்டு.
ஆலயத்தில் அன்னதானம் வழங்கக்கூடாதா? கடந்த ஆடி மூன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை கெடா மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில்தான் இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் பத்துதுவா சுங்கை பட்டாணி கெடா என்ற இடத்தில்தான் இப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அது குறித்து காணொலியை இப்போ பார்க்கலாம்.
இன்னைக்கு எதை பத்தி பேச வந்திருக்குன்னா, இன்னைக்கு வந்து ஆடி மூணாம் நாள் வெள்ளி. ஸோ இன்னைக்கு வந்து சிவசக்தி இரும்பு ஓனர் வந்து இன்னைக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க ஒப்பையும் லஞ்சுக்கு, ஓகேவா? அவங்க வந்து எனக்கு ரொம்ப வ- என்ன சொல்லுவாங்க, வருத்தமா இருக்கு. ஏன்னா ஒப்பையம் பண்றவங்க கண்டிப்பா கோயில்ல வந்து சாமி கும்பிட்டு நினைச்சு கோயில்ல சாப்பாடு கொடுக்கணும்னு நினைப்பாங்க. பட் அது கிடையாது. கோயில் வந்து நிர்வாகம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, கோயில்ல வந்து சாப்பாடு போடக்கூடாது, ஸோ வந்து தேவாலயம் போடக்கூடாதுன்ட்டு. பக்கத்துல வந்து ஒரு வீடு இருக்கு. ஸோ அந்த வீடுல வந்து இன்னைக்கு ஒப்பையம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பாடு நார்மலா மண்டபத்துல போடணும், நீங்க ஏன் இங்க போட்டிருக்கீங்க? கொஞ்சம் வேகமா சொல்லுங்க. ஏன் போடக்கூடாதா?
அதாவது கோயில் நிர்வாகம் வந்து சாப்பாடு மண்டபத்துல போடுறதுக்கு அனுமதி கொடுக்கல. எனக்கு என்ன எனக்கு என்ன புரியலன்னா, ஒரு மக்களுக்கு ஒரு சாப்பாடு போடுறாங்க, ஒரு பூஜை நடத்திட்டு ஒரு சாப்பாடு போடும்போது கோயில்ல அந்த சாப்பாடு போடுறதுக்கு ஒரு தடங்கல் சொல்றாங்கன்னா இது எனக்கு என்ன மாதிரி நிர்வாகம்னு சொல்லி எனக்கு தெரியல.
ஏன் அனுமதி கொடுக்கல? ஆ,
அதாவது ஒரு சாப்பாடு போடுறதுன்னா அது யாருக்கு போடுறோம்? மக்களுக்காக. அவங்களோட வேண்டுதலையை வந்து இது பண்றாங்க. கோயில்ல பூஜை செஞ்சாச்சு, பூஜை செஞ்சுட்டு அந்த சாப்பாடு போடுறதுக்கு அது தனிப்பட்ட முறையில வெளியே ஓப்பன் தேவான் தான் இருக்கு. அங்க மக்கள் வந்து சாப்பிட்டு போறதுல எந்த தவறும் இல்லையே, இல்ல வந்து இது பண்ணிட்டு போறது இல்ல. அதுக்கும் ஒரு தடங்கல் போடுறாங்கன்னு சொன்னாக்கா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எந்த உரிமையில நான் அவங்க தடங்கல் பண்றாங்க?
இப்ப எந்த உரிமை அப்படின்னு சொல்ல உரிமை எல்லாம் இன்னும் வரல யாருக்கும். ஆனா
அப்பனா இது வந்து இன்ன வரைக்கும் இது ஒரு பொது கோயில் தானே? பொது கோயில் தானே?
என்னைக்குமே இது பொது கோயில் தான், கோயில் தான்.
இப்ப தில்லை அவர் சொன்னது வந்துட்டு நான் ஒத்துழைக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த மாதிரி பொதுமக்கள் செய்யற இந்த இது இது வந்துட்டு அடுத்தவங்க வந்து கோயில் எதுவும் தடை பண்ணக்கூடாது. இது பொதுமக்களுக்கு வந்து நம்ம சாப்பாடு போடுறோம். அப்ப சாப்பாடு போடும்போதெல்லாம் அன்னதானம் போடும்போதெல்லாம் அவங்க ஒத்துழைக்கணும். அதுக்காக சொல்லக்கூடாது என் கோயிலே நான் தான் இதுன்னு அதெல்லாம் இதுன்னக்கூடாது. இப்ப பாருங்க, போலீஸ் வர வச்சு இதெல்லாம் நமக்கு ஒரு அவமானம், சரிங்களா? ஏன்னா நம்ம காசு செலவு பண்ணி சாப்பாடு போடுறோம். இப்ப நடுமல்ல அவர் தலைவராக இருக்கிற வாசி அவர் வந்து சொல்றாரு. அப்ப அப்ப பார்த்த பொதுமக்கள் நல்ல ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கணும் இந்த ஆலயத்துக்கு.
அப்ப கூடிய விரைவில் ஒரு பொது தேர்தல் நடக்கும்
நான் நடக்கும். அதில் நல்ல ஒரு முடிவு தெரிவிக்கணும்.
இருந்தாலும் நம்ம அன்னதானத்தை வந்து நம்ம கோயிலில் வந்து வச்சு மக்களுக்கு கொடுக்க முடியல. அங்கே பாருங்க, காவல்துறையில காத்திருக்காங்க நாலு பேர். அவங்க வந்து சொல்றாங்க கோயில் வச்சு கொடுக்க முடியாது, இண்டிவிஜுவலாக கொடுங்கன்னு.
அத
அதனால தான் பக்கத்துல உள்ள நம்ம மாமா வீட்டில் வச்சு கொடுக்குறோம். நம்ம வந்து பொதுமக்கள் பத்து ரூபா சேர்ந்தவங்க, நம்மளே வந்து பக்கத்துல இருந்து நம்ம கோயிலில் அன்னதானம் கொடுக்க முடியலன்னா இப்போ யார் வந்து கொடுக்குறது? யார் இதை தடை பண்ணா? காவல்துறையினா இல்லை நிர்வாகமா? நம்ம தெரியலையே. தயவுசெய்து பொதுமக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு நல்ல முடிவு எடுத்து நல்ல நிர்வாகம் ஒன்று ஏற்பாடு பண்ணீங்கன்னா வருங்காலத்துல நம்ம பத்து ரூபா மாமாரி மாத்தா வந்து சிறப்பாக இருப்பாங்க.
மக்களே பாருங்க, இதுதான் வந்து நம்ம கோயிலோட சாப்பாடு மண்டபம். இது வந்து ஒரு பொது கோயிலுனா ஏன் இந்த இடத்துல ஒரு வேளை சாப்பாடு போடக்கூட யாருக்கு முடியாதா? அன்னதானன்றது வந்து எவ்வளவு பெரிய புண்ணியமானது. ஆனா அந்த அன்னதானத்தை இன்னைக்கு சமைச்சு அந்த சாப்பாடை வந்து இந்த இடத்துல போட விடாம போலீஸ்காரவங்களை வரச்சு இந்த மாரி பிரச்சனை நிர்வாகம் பண்ணியிருக்காங்க. சோ ஆனாலும் பிரச்சனை இல்ல, பக்கத்திலேயே இன்னொரு எந்த இடத்துல சமைச்சாங்களோ அந்த இடத்துல இன்னைக்கு சாப்பாடு பரிமாறப்படுது. சோ இதெல்லாம் மக்கள் கண் பார்வைக்கு கொண்டு வரணும் தான் நாங்க இதை இன்னைக்கு நாங்க செஞ்சிருக்கோம்.
அது குறித்த விளக்கத்தை மலேசிய இந்து சங்கத்தின் துணைத் தலைவர் டத்தோ மோகன் சான் விளக்கம் அளித்துள்ளார்.
இந்த மேலே உள்ள கோயிலே வந்து ஆர்ஓஎஸ் பிரச்சனை சார். அவங்க வந்து டீரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. இப்போ அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இப்போ அங்கே வந்து நாலு குரூப் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாலு குரூப் நீயா நானா அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு குரூப் தான் அன்னைக்கு வந்து இந்த வருஷம் திருவிழா செய்ய விடாமையே செஞ்சுட்டாங்க. நாலு பேருமே சேர்ந்து கோயிலோட திருவிழாவையே நிப்பாட்டிட்டாங்க. ஸோ அதில் ஒரு குரூப் தான் வந்து இந்த வெள்ளிக்கிழமை அன்னதானம் போட்டிருக்காங்க. பூஜைக்கெல்லாம் வழி விட்டுட்டு பொறுப்பு எடுத்திருக்கிற நிர்வாகம் வந்து அன்னதானம் நீங்கள் கோயிலில் போடக்கூடாதுன்ற மாதிரி தடை பண்ணியிருக்காங்க. இதுக்கு தான் மலேசியா இந்து சங்கம் அந்த நாலு குரூப்பையும் இணைத்து ஒரு தேர்தல் வச்சு முறையான ஒரு நிர்வாகத்தை எடுத்து வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் சில தரப்புகள் வந்து அதை அவங்களோட சொந்த பிரச்சனையும் சொந்த விவகாரத்தையும் வச்சுக்கிட்டு அதை வந்து அரசியலாக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை இப்போ தீர்வு காணாதுங்க. இவங்கெல்லாம் ஒத்து வராத வரைக்கும் இந்த பிரச்சனை தீர்வு காணாது.
அது மட்டுமல்லாமல் நாட்டில் உள்ள பல ஆலயங்கள் இதுபோன்ற பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருகின்றன. நூற்றுக்கணக்கான ஆலயங்கள் ஆர் ஓ எஸ் கட்டுப்பாட்டில் இப்பொழுது இருக்கிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஆணவம், அகம்பாவம், நான் தான் எல்லாம் என்ற மமதை, தலைவர் என்ற தலைகணம். ஆலயத்தில் அன்னதானம் அளிப்பது நமது உரிமை, அதற்கு யார் தடை செய்வது? ஆலயத்தில் அன்னதானம் வழங்குவதற்கு காவல்துறையிடம் அனுமதி கேட்பதா வெட்கக்கேடு? நமது உரிமைகளை நாமே விட்டுக் கொடுப்பதா அவமானம்? இந்த சமுதாயத்தில் என்று தலையில் இருந்து கனத்தை இறக்கி வைக்கிறார்களோ அன்றுதான் இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கும். அது நடக்குமா? நடக்க வைக்க வேண்டும்.
பேராக் மாநில மஇகாவின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராளர் மாநாடு. இந்திய நலனுக்காக எந்த கட்சியிடமும் பேச்சுவார்த்தை நடத்த தயார் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன். தாம் இந்திய சமுதாய நலனுக்காக எந்த கட்சியிடமும் பேச்சுவார்த்தை நடத்த தாம் தயார் என மஇகாவின் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். நாட்டில் தற்போது இந்திய சமுதாயத்திற்கு சோதனைக்குரிய காலகட்டம். இதை நம் சமுதாயம் உணர வேண்டும் என அவர் கூறினார். அண்மைய காலமாக நாட்டில் ஆலய பிரச்சினை தலை தூக்கி இருப்பது வருத்தம் அளிக்கிறது. பல ஆலயங்களை அகற்ற நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆலய பிரச்சினையை மையமாக வைத்து ஆட்சிக்கு வந்த இந்திய தலைவர்கள் ஏன் இந்த பிரச்சினைக்கு குரல் கொடுக்க மறுக்கின்றனர் என அவர் கேள்வி எழுப்பினார். ஆகவே இந்திய சமுதாயம் எது உண்மை என உணர்ந்திட வேண்டும் எனவும் நன்கு சிந்தித்து செயல்பட வேண்டும் எனவும் சுங்கை சிப்புட் துன் சாமிவேலு மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற பேராக் மாநில மஇகாவின் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பேராளர் மாநாட்டில் சிறப்புரையில் தான் சி விக்னேஸ்வரன் தெரிவித்தார். மேலும் நாங்கள் அறுபத்தி எட்டு வருடங்களாக கேட்டுவிட்டோம். எங்களை நாங்களே காப்பாற்றிக் கொள்கிறோம். மஇகா மூலம் கல்வி, மருத்துவ உதவி ஆகிய உதவிகளை தேவைப்படுபவர்களுக்கு செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டார். பேராக் மாநில மஇகா தான் ஸ்ரீ ராமசாமி தலைமையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என புகழாரம் சூட்டிய அவர், பேராக் மாநில மஇகா பக்கம் இந்தியர்களின் ஆதரவு அதிகரித்துள்ளதாக அவர் கூறினார். இந்த மாநாட்டில் சில தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. இனிவரும் காலங்களில் அரசாங்க உயர்கல்விக் கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு அதிக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அரசாங்கத்தை வலியுறுத்தி தீர்மானம் இந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மூத்த மஇகா தலைவர்களின் சேவைகளை பாராட்டி அவர்களுக்கு தான் சி விக்னேஸ்வரன் சிறப்பு செய்தார். அதோடு கடந்த ஆண்டு எஸ் பி எம் தேர்வில் சிறப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் தேசிய உதவி தலைவர்கள் Dato Asojan, Dato Murugaiah, Dato Nelson ஆகியோர் உட்பட திரளான பேராளர்கள் கலந்து கொண்டனர்.
இல்லை, இன்றைய முடிவு அதாவது மஇகா ஒரு தலைமைத்துவத்தோட வேலை, அவங்க நடத்த நடத்து இருக்கும் நிர்வாகத்தை எதிர்காலத்தில் எது அந்த நிர்வாகத்துக்கும் அந்த இயக்கத்துக்கும் சரியோ அதைத்தான் நடத்தணும் என்று காலம் நம்மளை க கட்டாய நிலையில் படுத்தும்போது அந்த முடிவு எடுக்க வேண்டியது ஒரு தலைமைத்துவத்தோட வேலை. அந்த அடிப்படையில் மஇகா தேசிய தலைவராக இன்றைய நாங்கள் முடிவு எடுத்திருக்கிறோம். வேறு வேறு கட்சிகள் கூட யார் எங்கள் கூட பேசுகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்களோ நாங்களும் வெளிப்படையாக பேசக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு தயார். அது நாங்கள் ஒளிஞ்சி போயிட்டு நாங்கள் பார்க்குறோன்னு அவசியம் இல்லை. நாங்கள் எது செஞ்சாலும் திறந்த இதாக தான் செய்வோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எங்கள் கூட வந்து எந்த வாய்ப்பு எங்களுக்கு வழங்கப்படுதோ, அதாவது இந்திய சமுதாயத்துக்கு, அதுவும் குறிப்பாக இந்திய சமுதாயத்துக்கு எது நன்மை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் மாய்க்காக்கும் அது நன்மை கொண்டுட்டு வர சூழ்நிலை இருக்குதோ அந்த முடிவை நாங்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயார். அதுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கு மஇகா திறந்த மனதோடு இருக்குன்னு தான் நான் கூற கடமைப்பட்டுள்ளேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.